மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சூரத்துன் நிசா ரெண்டு அத்தியாயம் இருக்கிறது என்று சொல்கிறார். சூரத்துன் நிசா அல் குப்ரா, சூரத்துன் நிசா அஸ்-சுக்ரா, பெரிய சூரத்துன் நிசா, சிறிய சூரத்துன் நிசா என்று ரெண்டு அத்தியாயம் இருக்கிறது என்று சொல்கிறார். குர்ஆன் ஷரீஃபினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டாவது ஜுசுல தலா சூரத்து தலாக் என்று ஒரு சூறா வருகிறது. ஆனால் அந்த தலாக் என்ற சூறா முழுக்க முழுக்க பெண்கள் சம்பந்தப்பட்ட செய்திகளும் விஷயங்களும் சட்டங்களும் சொல்லப்படுகிற காரணத்தினால் திருக்குர்ஆனுடைய மிகச்சிறந்த முஃபஸ்ஸிர், திருக்குர்ஆன் விரிவுரையாளர், மார்க்க மேதை, சட்ட மேதை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அது சின்ன நிசா, சூரத்து நிசா அசூரா, சின்ன சூரத்து நிசான்னு சொல்றாங்க. இப்போ இந்த சூறாவை பெரிய சூரத்து நிசா என்று சொல்கிறார்கள். ஆக ரெண்டு சூறாக்களில் குறிப்பாக குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே பெண்களுக்குண்டான நியாயங்கள், உரிமைகள், அவர்களை பற்றி சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள், செய்திகள் சொல்லப்பட்டாலும் கூட இந்த ரெண்டு அத்தியாயத்தில் அதிகமாக என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிற காரணத்தினால் இதற்கு சூரத்து நிசா பெண்கள் அத்தியாயம் என்று பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரத்து நிசாவை பற்றி நாம் நிறைய விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஒரு சில விஷயங்களை உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர அல்லாஹ் நாடுவானாக. முதல்ல முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த சூறாவில் மீராஸ் சம்பந்தப்பட்ட பாக பிரிவினை, ஒருவர் இறந்து விட்டால் அவர் விட்டு சென்ற சொத்துக்கு யாரெல்லாம் வாரிசாக ஆகுவார்கள், வராசத்து பெறக்கூடிய உரிமை யாருக்கெல்லாம் இருக்கிறது என்பதை விரிவாக இந்த சூறாவில சூரத்து நிசாவுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சொத்துல ஆண்களுக்கு பங்கிருப்பதை போல பெண்களுக்கும் பங்கிருக்கிறது, இது உண்மை. ஆனால் மற்ற மதத்தில் பெண்களுக்கு சொத்துல என்ன இல்லை, பங்கு இல்லை. இஸ்லாத்தை பார்த்து தான், குரானை பார்த்து தான் பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து தான் இந்திய அரசாங்கம், அதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த சட்டத்தை இங்கிருந்து எடுத்து பெண்களுக்கும் சொத்துல என்ன இருக்கிறது, பங்கு இருக்கிறது என்று சட்டம் இயற்றி அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு அவர்களுடைய மதப்படி பெண்களுக்கு என்ன இல்லை, சொத்துல பங்கு இல்லை. ஆரம்பத்திலையும் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலையும் சொத்துல பங்கு பெறணுமானா அவர் குதிரை ஏற்றம் தெரிந்தவராக இருக்க வேண்டும், வீரராக இருக்க வேண்டும், எதிரியை விட்டும் தன்னையும் தற்காத்துக் கொள்ள வேண்டும், தன் சொத்தையும் தன் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒருவராக இருந்தால்தான் அவருக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைக்குங்க, சொத்துல பங்கு கிடைக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு பொம்பளை மட்டும்தான் இருக்காங்கன்னு வச்சுக்கிறோம், அவருக்கு ஆண் வாரிசே இல்லை அப்படின்னா அந்த சொத்தை அந்த குடும்பத்தில் உள்ள மற்ற எல்லாரும் தூக்கி போயிடுவாங்க.
பெண்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்படித்தான் இருந்தது. ஆனால் அல்லாஹ் அதையெல்லாம் மாற்றி பெண்களுக்கும் என்ன இருக்கிறது, ஒரு பெண் மட்டும் இருந்தால் அவளுக்கு என்ன கிடைக்கும், சொத்துல பாதி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். என் கானத்து வாஹிதத்தன் ஃபலஹன் நிஸ்பு, ஒரு பெண் இருந்தால் அவளுக்கு பாதி சொத்து கிடைக்கும். ரெண்டு ரெண்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு மூணுல ரெண்டு பங்கு அவங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்தால் ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒன்றுங்கிற விகிதாச்சாரத்தில் சொத்துல பங்கு கிடைக்கும். தாய்க்கும் சொத்துல பங்கு இருக்கிறது, மனைவிக்கும் சொத்துல பங்கு இருக்கிறது என்பதையெல்லாம் விரிவாக இந்த இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக முக்கியமான ஒரு சட்டம் என்னங்க, மீராஸ், சொத்துல யார் வாரிசாக ஆகுவார்கள் என்பதை சம்பந்தமான ஒரு சட்டம். அதை இந்த சூறாவிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ரெண்டாவது, திருமணத்துல எந்த பெண்ணையெல்லாம் கல்யாணம் செய்யக்கூடாது, எந்த பெண்களை கல்யாணம் செய்வது ஹராம், அதையும் இந்த சூறாவிலே ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் வ அஹவாத்துக்கும், உங்களுடைய தாய்மார்கள் உங்களுக்கு ஹராம், உங்களுடைய மகள் உங்களுக்கு ஹராம், உங்களுடைய சகோதரிகள் உங்களுக்கு ஹராம், உங்களுடைய தாய் வழி சகோதரி மாமின்னு சொல்லுவாங்களா, ம் அம்மத்துக்கு என்னங்க சொல்கிறது உங்கள் ஊருக்குள்ள? சரி, மாமின்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு ஹராம். அதே மாதிரி காலத்து உம்மாவுடைய சகோதரி சின்னம்மா சாச்சின்னு சொல்லுவாங்க, அவங்களும் உங்களுக்கு என்னது. அதே மாதிரி சகோதரனுடைய மகள், சகோதரியுடைய மகள், அதுவும் உங்களுக்கு என்னதுதான், ஹராம் தான். இப்படி அதே மாதிரி உங்கள் மனைவியினுடைய தாய்மார்கள் மாமி, அவளும் உங்களுக்கு என்ன ஆயிரும். அதே மாதிரி பால்குடி சகோதரிகள் உங்களுக்கு ஹராம் என்று ஒரு பட்டியலை எல்லாம் என்ன செய்கிறான் இந்த வசனத்தில், இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். எனவே மிக முக்கியமான இரண்டு சட்டங்கள் இந்த சூறாவிலே சொல்லப்படுகிறது. நாம் அது அதுவெல்லாம் விரிவாக பேசப்பட வேண்டிய, அலசப்பட வேண்டிய, ஆராயப்பட வேண்டிய சில செய்திகள்.